RMK 13 எனப்படும் 13வது மலேசிய திட்டத்தின் கீழ் இந்திய சமுதாயத்திற்கு ஒரு நிலையான மற்றும் சமமான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மலேசிய இல்திசாம் அறவாரியத்தின் கீழ் செயல்படும் இந்திய விவகாரங்களுக்கான ஆலோசனை குழு சில முக்கிய பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. இந்திய சமூகத்தின் மேம்பாட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் முதன்மையான ஐந்து துறைகளுக்கான 11 பரிந்துரைகள் கடந்த மாதம் ஜூன் 23ஆம் தேதி பொருளாதார அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக கிள்ளான் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ கூறினார். கல்வி, பொருளாதாரம், தொழில்துறை, பெண்கள் மற்றும் இளைஞர் மேம்பாடு, நிர்வாகம் ஆகிய துறைகள் தொடர்பான பரிந்துரைகள் அதில் இடம்பெற்றிருப்பதாக சார்ல்ஸ் சந்தியாகோ தெரிவித்தார். மலேசிய இல்திசாம் அறவாரியத்தின் மூலம் இளைஞர்கள், பெண்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் தொழில்துறைகளை சேர்ந்த தலைவர்கள் என சுமார் 200 பேரை உட்படுத்தி கடந்த 4 மாதங்களாக நடத்தப்பட்ட பயிற்சி பட்டறைகள் மூலம் அப்பரிந்துரைகள் தயார் செய்யப்பட்டதாக அவர் கூறினார்.
மொத ஒர்க் ஷாப் வந்து இளைஞர்கள், ரெண்டாவது வந்து பெண்கள், மூணாவது வந்து தலைவர்கள், NGO தலைவர்கள், பிஸ்னஸ் தலைவர்கள், எக்கானமிஸ்ட், பேங்க்ல வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரி ஆளை கூப்பிட்டு நம்ம அவங்ககிட்டயும் பேசுகிறோம். நாலாவது கூட்டம் வந்து இந்த திட்டத்தை போடும்போது, ஓகே, நம்மளுக்கு வந்து ஆதரவு இருக்கா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த இது செய்ய முடியுமா, அது செய்ய முடியுமா, இந்த பிளான் வந்து அந்த கடைசி மீட்டிங்கில் தான் வந்து அதை ஃபைனலைஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து செக் அண்ட் பேலன்ஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு ப்ரொசஸ் இருக்குது அதில்.
மேலும் மக்கள் தொகையில் 6.1 விழுக்காடாக இருக்கும் இந்திய சமுதாயம் அடுத்த 5 ஆண்டுகளில் ஒரு சிறந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் உருமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த அறவாரியத்தின் தன்னார்வலருமான சார்ல்ஸ் வலியுறுத்தினார்.
இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா வந்து அரசாங்கம் வந்து ஒரு டேஷ்போர்டை உருவாக்கணும். அந்த டேஷ்போர்டு வந்து இந்தியர்கள் என்ன மாதிரி ப்ராஜெக்ட் இருக்குது, என்ன மாதிரி திட்டங்கள் இருக்குது, என்ன செய்ய முடியும், அந்த டேஷ்போர்டில் இருக்கணும். எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இது. ஸோ டிரான்ஸ்பேரண்ட், ரொம்ப டிரான்ஸ்பேரண்டாக இருக்கும். எவ்வளோ காசு நீங்கள் வந்து இந்தியருக்கு செலவழிச்சீங்க, யார் எத்தனை பேருக்கு கலந்துக்கிட்டாங்க அந்த ப்ரோக்ராமில், யார் அந்த ப்ரோக்ராம் நடத்தினா, யார் அந்த ப்ரோக்ராம் நடத்துறீங்க, எல்லாமே ஒரு இது பாருங்க.
இதனிடையே கல்வியை பாதியில் கைவிடும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கைக்கு தீர்வு காண்பது, குறைந்த மாணவர்களை கொண்டிருக்கும் தமிழ் பள்ளிகளை இந்தியர்கள் அதிகம் வாழும் இடங்களில் இடமாற்றம் செய்வது, பாலர் பள்ளிகள் இல்லாத தமிழ் பள்ளிகளில் அதனை அமைத்துக் கொடுப்பது போன்ற பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார்.
நம்ம பிள்ளைங்க வந்து ஸ்கூலில் போய் படிக்கிறாங்க, and don't drop off, don't drop off. நீங்கள் பாருங்க, நீங்கள் டீச்சரை கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க வந்து, சில பிள்ளைங்க நம்ம ஸ்கூல் வர மாட்றாங்கன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பஸ் கோளாறு இல்லை ஸ்கூல் கொண்டு போகிறதுக்கு, ரெண்டாவது வந்து அவங்க ஸ்கூலில் வந்து பசியோட உட்காந்துருக்காங்க. நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் போகிற பிள்ளைங்க வந்து எஸ்பெஷலி இன் அர்பன் கோலாலம்பூரில் வந்து அவங்க வந்து சாப்பாடு போதுமா இல்லை, malnutrition, they all malnutrition. So this is a problem facing Indians, Chinese and Malays.
இன்று சிலாங்கூர் பெட்டாலிங் ஜெயாவில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.